இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட எழுத்தும் புதிய சொல்லும். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் உள்ள விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடித்து அதை வரிசைப்படுத்தி புதிய சொல்லை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? சரியான பதில் மந்திரி. சரியான பதில் மனிதன். சரியான பதில் வடிகால். சரியான பதில் வானவில்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான பதில் மக்கள். சரியான பதில் திங்கள். சரியான பதில் மகுடம்.
சரியான பதில் சிங்கம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான பதில் அரசன். சரியான பதில் காதலன். சரியான பதில் சிறுவன். சரியான பதில் அஞ்சல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான பதில் உறுப்பு. சரியான பதில் விலங்கு. சரியான பதில் மஞ்சள்.
சரியான பதில் சிலந்தி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சரியான பதில் விவசாயி. சரியான பதில் நிமிடம். சரியான பதில் பிறப்பு. சரியான பதில் கரும்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.